ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பதிவுகளை பதிவீடு செய்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு என்னன்னா, நம்ம வீட்டில் பீரோவை வைக்கிறோம். எப்படி பீரோவை வைக்கிறோம்? தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு திசை, சௌகரியமான திசையில வச்சிடணும். அப்ப அந்த பீரோவை வைக்கும் பொழுது எப்படி வச்சோம்னா அதுல செல்வம் நிலைக்கும், நமக்கு செல்வாக்கு கிடைக்கும், பணம் புழக்கம் இருக்கும், பண வரவு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியாம ஏதோ ஒரு கண்ட திசையில வச்சுட்டு நம்ம கஷ்டப்படுறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? பணம் புழங்க பீரோவை வைக்க வேண்டிய திசை எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம சௌகரியத்துக்கு வைக்கிறது இல்லை, சௌகரியம் வர்றதுக்கு தான் பீரோ வைக்கிறோம். நம்ம வீட்டில் ஈசான திசையில வச்சோம்னா அது ஈசான திசைங்கிறது, அதாவது அந்த திசையில வச்சோம்னா தண்ணீர் திசை அப்படின்னு பேரு. வாட்டர் ஃப்ளோ அந்த இடத்துல கிணறு தான் அங்கதான் இருக்கும். என்ன அது பேர் வடமேற்கு திசை அப்படின்னு பேர். அங்கதான் அந்த திசையில தான் எப்பவுமே மனையில போர் போடுவோம், கிணறு இருக்கும், நீர் பெருத்து வரும். அந்த இடத்துல வச்சோம்னா தண்ணி மாதிரி செலவாகும், தண்ணி மாதிரி பணம் செலவாகும், நிற்கவே நிற்காது. அதனால அங்க வைக்கக்கூடாது. அந்த ஈசான மூலையில பீரோவை வைக்கக்கூடாது. அடுத்து அக்னி மூலை. அக்னி மூலைங்கிறது எப்படின்னா தென்கிழக்கு. தென்கிழக்கில் வச்சோம்னா அக்னி மாதிரி எரியும், பொசுங்கி போயிடும். அதில் வச்சோம்னா நெருப்பு, அதாவது அங்கே வந்து கிச்சன் தான் வைக்கணும். கிச்சனில் பீரோ வைக்கிற மாதிரி வைக்க மாட்டோம். அந்த இடத்துல தண்ணி, அந்த அந்த பக்கம் தண்ணி மாதிரி செலவாச்சு, இந்த பக்கம் தீ மாதிரி எரிஞ்சு போகும், பொசுங்கி போயிடும். எப்படி பட்டாசு வெடிச்சு அது எரிஞ்சு பொசுங்கி போகிற மாதிரி பட்டாசு கொடுத்து காசு கொடுத்து வாங்குறோம், காசை பட்டாசு மாதிரி செலவு பண்ணுறோமே, கரியா கரியாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கரியா போயிடும். கன்னி மூலையில கன்னி மூலையில பீரோ வச்சோம்னா, அதாவது தென்மேற்கு பகுதி, கன்னி மூலைங்கிறது தென்மேற்கு பகுதி, அதுல வச்சோம்னா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். மேலும் இந்த திசைக்கு நிருதி மூலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இந்த பணம் புழங்கும். இதில் வச்சோம்னா பணம் புழங்கும். பீரோவை அந்த திசையில் வச்சுட்டு கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ அதை வைக்கலாம். கன்னி மூலையில் வச்சுட்டு கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ வைக்கலாம். அப்படி வச்சோம்னா அந்த பீரோவை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னா, அதில் கண்டிப்பாக ஒரு மகாலட்சுமி படமும் சாய்பாபாவுடைய படமும் வச்சு வைக்கணும் அல்லது ஒட்டி வைக்கணும். வச்சோம்னா வைக்கிறதுனால சுப விரயம், விரயத்துல விரயம் சுப விரயம் அப்படின்னு இருக்கு. அசுப விரயம்னாக்கா உடம்பு சரியில்லாம போகிறது, இந்த மாதிரிலாம் நிலத்தை விற்றுட்டு அதை விற்கிறது, கொடு கடனை கொடுக்கறது, இதுதான் பணம் புழங்கும், நிறைய வந்துகிட்டே இருக்கும், ஆனால் போகிற இடமே தெரியாது. அதுதான் அசுப விரயம். சுப விரயம் அப்படின்னா கல்யாண செலவாகும், மனை வாங்குவோம், வீடு வாங்குவோம், ஒரு கார் வாங்குவோம். இந்த மாதிரி இதெல்லாம் சுபமான இது பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் எப்படிதான் வருதுன்னே தெரியாது. ஒரு வழியில வந்தது பல வழியில வரும் பணம். கமிஷன் வரும், பிள்ளைங்க சம்பாதிப்பாங்க, பொண்ணு சம்பாதிப்பாங்க, மனைவி சம்பாதிப்பாங்க, தெரியாம நமக்கு தெரியாமலே ஒரு இடம் விற்று வரும். இந்த மாதிரி தனம் தானியம் மிகவும் பகுபுத்திரல் ஆகும். அதாவது அதாவது ஆஹ், இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்களை வரவழைக்கும். அதிர்ஷ்டம் அதனுடைய இஷ்டமா வரும், வந்துக்கிட்டே இருக்கும். பீரோவை இப்படி இருக்கணும். ஒருவேளை ஒருவேளை இந்த மாதிரி கன்னி முறையில் எனக்கு வைக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா, அந்த இடத்துல தான் நான் பிளாட்டில் எப்படி இருக்கேன், அங்கே தான் கதவு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுக்கு பக்கத்தில் அருகாமையில் வச்சு பீரோ தெரியாத, அதாவது வடக்கு பக்கம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த பக்கம் வரீங்க, தென்மேற்கு திசையில் வரீங்க, அங்கே வரும்பொழுது அதுக்கு பக்கத்தில் கதவு இருக்குது. கதவு பக்கத்துலேயே பீரோ வச்சுட்டு ஒரு மறைப்பாக வைக்கலாம். மறைப்பாக வச்சுட்டு அந்த பக்கம் இருந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அப்படி வச்சிங்கன்னா பணம் வரவு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வைக்கிற அந்த சின்ன பொட்டி இருக்கு இல்லையா, அந்த பீரோக்குள்ளார இன்னொரு பொட்டி வைப்பீங்க. அந்த பொட்டிக்குள்ளாரையும் பாபாவையும் மகாலட்சுமியும் ஒட்டுங்க, வைங்க. எப்பவுமே பாபாவுடைய அந்த ஒரு ஸ்டிக்கரு, டாலரு இந்த மாதிரி அதில் வச்சு வச்சு வைங்க. கண்டிப்பாக அதில் பணம் புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வைங்க பீரோவை, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். நான் அப்படி தான் வச்சுருக்கேன், எனக்கு பணம் வரல, கொட்டலை, கடன் இருக்குது அப்படின்னீங்கன்னாக்கா கொஞ்சம் நகர்த்தி வைங்க, கொஞ்சம் ஷேக் பண்ணி ஒரு அங்கலம் தள்ளி வைங்க, அதில் ஒரு பலன் கிடைக்கும். என்னங்க பீரோவை வச்சாலே கிடைக்குமா? அப்போ நான் உழைக்க வேண்டாமா, வேலைக்கு போக வேண்டாமா, இப்படி வச்சுட்டா பீரோ வச்சுட்டா கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
நம்பிக்கை இருக்கும், நடக்கும். அதாவது நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். நம்பிக்கையோட நம்ம செஞ்சோம்னா நல்லது நடக்கும். உழைக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும், அப்பதான் பணம் வரும். அதுலேயும் சில நேரங்கள்ல பயம் இல்லாம நம்முடைய வாழ்க்கை நடக்கணும். ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட இருக்கணும்னா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இதை சொல்றோம். கண்டிப்பா நடக்கும். பீரோல கண்டிப்பா பணப்புழக்கம் இருக்கும். அதிர்ஷ்டம் அது இஷ்டமா வரும், கண்டிப்பா வரும். இப்படி வச்சு பாருங்க, நடக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் நம்மளை வாழ்த்துறாங்க. அதனால தான் சொல்றேன், உங்களுக்கும் கண்டிப்பா கிடைக்கும். நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக இருப்பதற்காக பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.